வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழக எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கர்நாடகா தேர்தல், தெலுங்கானா தேர்தல், அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் வந்து சில கேம்பெயின் வந்து பண்ணார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கே தெரியுமா பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு? மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, டெல்லி, இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா கேம்பெயின் முடிஞ்சோடனே அடுத்து மறுபடியும் டெல்லிக்கு போய் பிரச்சாரம் மேற்கொள்வார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தாங்க கேள்விப்பட முடியுது. மகாராஷ்டிராலெல்லாம் அண்ணாமலைக்கு பயங்கரமான ஒரு வரவேற்புங்க. மகாராஷ்டிரா முழுக்க முழுக்க மராத்தி, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலம். அங்கே ஒரு தமிழருக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கிறத பார்க்குறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு பயங்கர உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம், புகைப்படங்களை பார்க்குறோம். ஆனால் எங்கே போனாலும் அண்ணாமலைக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது உறுதியான தகவலுங்க. ஓகே, அதுவும் மகாராஷ்டிராவில் அவர் பியூஷ் கோயல் அவர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மும்பை நார்த் ஈஸ்ட் தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. இது மாதிரி பல இடங்களில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்கிறாரு. பாஜகவுடைய சமூக ஊடக பிரிவு ஒரு மும்பையில் வந்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை கிட்ட வந்து அந்த கான்வர்சேஷனில் கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பயங்கரமான ஃபீட்பேக் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒருத்தர்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் உங்களை தமிழக பாஜகவுடைய தலைவராக வந்து போட்ட பிறகு நீங்கள் பேசக்கூடிய வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது, எங்களை வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்குது. இன்னைக்கு உங்களை நேரடியாக நான் வந்து பார்த்த பிறகு சூப்பர் சார்ஜ்டு, அதாவது நான் சூப்பர் சார்ஜர் ஆன மாதிரி நான் வந்து உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் you have captured the imagination of the entire country அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பேசுகிறாருங்க. இப்போது இந்தியா ஃபுல்லாக, இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள் இருக்குது, எல்லா மாநிலத்திலையும் பாஜக இருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் யங் bjp லீடர் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்காங்க. இப்போ கர்நாடகாவில் தேஜஸ்வி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்காங்க. அண்ணாமலை தமிழகத்தில் இருக்காரு. ஆனால் இந்த அண்ணாமலைக்கு இந்தியா முழுவதும் நல்ல ஒரு வரவேற்பை வந்து பார்க்குறோம். இந்த வரவேற்புக்கான காரணம் என்னவாக இருக்கும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நல்லா படிச்சிருக்காரு. அவருடைய பத்து வருஷ ஆட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மிஸ்டர் கிளீனாக வந்து இருந்திருக்காரு. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, bjp யில் யாராவது மோடியை வந்து யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவரை என்ன பேசினாலும் அவர் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் மோடியை யாராவது டச் பண்ணிட்டாங்க, மோடியை குறித்து யாராவது தவ தரக்குறைவாக பேசிட்டாங்க அப்படின்னா உடனடியாக பதிலடியை வந்து அண்ணாமலை கொடுக்குறாரு. மூணு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய பாஜகவினரை நேஷனலிசம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ஒரு நல்ல ஒரு பேட்ரியாட்டிசம் இருக்கக்கூடிய ஒரு bjp லீடர், தேசபக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு bjp லீடர் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல அண்ணாமலையை வந்து எல்லாருமே வந்து லிங்க் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அதில் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னொருத்தர் சொல்றாரு, I am speaking to the future prime minister of India அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கிடையாது, மும்பையில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, I am speaking to the future prime minister of India அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப யாரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க? மாநிலம், தன்னுடைய மாநிலம் தாண்டி ஒருத்தருடைய புகழ் இந்தியா ஃபுல்லாக யாருக்கு பரவுதோ அவங்கள தான் பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியலாக இந்தியா ஃபுல்லாக வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. மோடியை அப்படி தான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி அவர் பதிமூணில் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவர் பயங்கர ஃபேமஸ், இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ். காரணம், குஜராத்துடைய சிஎம் சிஎம்மாக இருந்தால் மட்டும் ஃபேமஸ் ஆகிட முடியாது. சிஎம்மாக இருக்கும்போது அவர் என்னென்ன பண்ணாரு, குஜராத் மாடல், அவர் சிஎம்மாக வருவதற்கு முன்னாடி குஜராத் எந்த நிலைமையில இருந்துச்சு, வந்த பிறகு அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்து அது இந்தியா ஃபுல்லாக வந்து பரவுது. அப்போ குஜராத்தை சேர்ந்த ஒருத்தரை prime minister material, prime minister வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஓட்டு போடுறாரு ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ இந்த இயர்லி ஸ்டேஜில் அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறத ஓரளவு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் இப்போதைக்கு அண்ணாமலை கிட்ட எந்த ஒரு பதவியும் கிடையாதுங்க. அவர் எந்த ஒரு எம்பி ஆகலை இன்னும். மேபி ஜூன் நாலாம் தேதி அவர் எம்பி ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் எம்பி ஆகலை. எம்பி ஆகிறதுக்கு முன்னாடியே அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்னா, எம்பி ஆயிட்டு அவருடைய தொகுதியில் அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவர் செய்ய ஆரம்பிச்சாரு அப்படின்னா இன்னும் அவருடைய பாப்புலாரிட்டி அதிகமாகும். அதனால தான் அண்ணாமலை வந்து நான் வந்து போட்டியிடலை, ஏன்னா எல்லா தொகுதியும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை கோயம்புத்தூர் தொகுதியில் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னு மோடி வலுக்கட்டாயமாக அண்ணாமலையை கோயம்புத்தூரில் போட்டியிட வச்சதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா மோடிக்கு வந்து தெரியும் அண்ணாமலை ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் ஃபியூச்சரில் நல்ல ஒரு லீடராக அவர் இருப்பதற்கான எல்லா குவாலிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அவரை ஒரு தொகுதியில் வந்து தொகுதியை கொடுத்து அவர் எப்படி வேலை செய்கிறாருன்னு பாருங்க அப்படிங்கிறத நாட்டு மக்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுல மோடி தெளிவாக இருந்திருக்காரு. அதனால தான் கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலையை போட்டியிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இங்கே கேம்பெயின் பண்ணும்போது அண்ணாமலையை அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க புகைப்படம் எடுத்து அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வைக்கிறாங்க. அதையும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, அதனால இன்னைக்கு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லீடரை தாண்டி பேன் இண்டியா லீடராக வந்து அவர் மாறிட்டாரு அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கு. தமிழகத்தில் அண்ணாமலைக்கு இது மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸு கூட்டம் வந்து கூடுது பார்த்தீங்களா. அப்போ திமுக அதிமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வார் ரூமுடைய வேலை இது. வார் ரூம் வந்து அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலை பார்க்குறாங்க. இது அவங்களுடைய வேலையை தான் தவிர பாஜக தொண்டர்கள் மத்தியிலலாம் எந்த ஒரு ஒரு அட்ராக்ஷனும் இல்லை அண்ணாமலை மீது அப்படின்னு இங்கே திமுக அதிமுகவினர் சொல்கிறாங்க. நம்ம என்ன சொன்னோம், அண்ணாமலைக்கு வந்து இருக்கக்கூடிய வரவேற்பு ஆர்கானிக் வரவேற்பு, நேச்சுரல் வரவேற்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை இப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் கிடைக்கக்கூடிய வரவேற்புகள் உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து என்ன? அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இந்தியா ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுவும் பாலிடிக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்கிறதுக்கான காரணத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.